சாகுற அன்றைக்கு உழைச்சி வச்சுட்டு தான் சாகணும் உண்டு என்ன தலையெழுத்து. இந்த இது சந்தர்ப்பம் வந்திருக்கு எனக்கு கடவுள் விட்ட வழி போல கிடக்கு.
அழாதீங்க அழாதீங்க.
இப்போ சின்னதெல்லாம் இருக்குதுகள் பெருசாக வளர்ந்தானே என்னைய பார்க்குங்க உழைச்சி நான் வீட்டில் இருந்து சாப்பிட்டு கொண்டு அதுகளுக்கு சமைச்சு கொடுத்து கொண்டு இருப்பேன்னு தான் நான் நினைச்சேன். கடைசியாக இப்போ வேலைக்கு போயிட்டு வந்து நான் சமைக்கிறது அளவில் இருக்குது. இன்றைக்கு தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. நீங்கள் வந்துருந்து சொல்லி அழுகுறேன், இல்லாட்டி என்ற பாட்டை தனியாக நின்று அழுகுவேன்.
என்ன ஒரு நிலைமையில இருந்தாலும் அம்மாவோட அந்த அம்மா உனக்காக இப்போ இந்த வயசுல வேற ஐம்பத்தெட்டு ஐம்பத்தஞ்சு வயசுல ஐம்பத்தி மூணு வயசுல அம்மா உனக்காக கஷ்டப்பட்டு இருக்கிறேன்.
எங்கடம்மா
ஐம்பத்தெட்டு வயசு மட்டும் நீங்க சட்டப்படி இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நல்லா
இருந்தா நல்லா.
சட்டப்படி இருந்து நல்லா வேலை செய்வீங்க. அதுக்கப்புறம் இருந்து அப்புறம் என் மகனை பார்ப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
ம்
நீங்க மனசளவில் சலிச்சு கொள்ளாதீங்க.
அந்த அப்படி தான் பார்க்கப்பாங்கன்னு தான் நான் இருந்து நினச்சி கொண்டு இருந்தேன். ரெண்டு ரெண்டு பொடிகள் அவன் கட்டிட்டாங்க.
அதான் ரெண்டு படிகள்.
அப்போ இவனும் என்ன செய்கிறானோ யாருக்கு தெரியும். பட்டு இந்த பிள்ளைகளை வளர்க்குறேன், நாளைக்கு நான் வீட்டில் இருந்து சாப்பிடக்கூடியதுக்கு இந்த பிள்ளைகள் சம உழைச்சி தரங்கன்னு நினைச்சேன், கவலைப்பட்டு நினைச்சேன். ஆனால் அது நடக்கல.
அப்போ இன்றைக்கு என்ன வேலை உங்களுக்கு ஒன்றும் பெரிய இல்லை அப்படியா?
வேலை இருக்குது, போகலை எனக்கு வெயிலில் இல்லை. நேற்று போயிட்டு வந்து தான் இரவு முழுக்க தலை சுற்றுன்னு கிடந்தேன் படுத்து. இப்போ தான் எழும்பி இதில் கொஞ்சம் கீரையை சரி செஞ்சு சமைக்கணும்.
ஆ
விடிய சமைக்கலை என்ன, நாளைக்கு ஒரு நஞ்ச கிஞ்ச குடிச்சு சாகுற நிலைமையில தான் வரும்.
ஆ அதான்.
ஏ ஒரே சாகுற கதையா
அது எனக்கு அதுதான் தோணுது, உண்மையாக தான்.
ம்.
எனக்கு மனசுல வெறுத்துட்டு வாழ்றது என்ன இந்த ஒரு பொடிய நாக்காக நிற்கிறேன்.
நான் என்ன செய்கிறேனோ இல்லையோ உங்களோட இதுக்கு கட்டாயம் ஒரு இது ஒன்று எடுத்து தருவேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களோட இந்த கண்ணீருக்கு நிச்சயமாக நான் வேறு யாரும் எதுவும் உதவி செய்கிறாங்களோ இல்லையோ, நான் எந்த சார்பில் உங்களுக்கான ஒரு உதவியை நான் செய்வேனும்மா. இது நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வாக்கு தந்துட்டு போகிறேன். வீடியோக்காகன்னு சொல்ல இல்லை, எனக்கு இது எனக்கு வார்த்தை எனக்கு சொல்ல தெரியல எனக்கு.
இல்லை ஏன்னா அவ்வளோ மனசுல கவலை இருந்து இன்றைக்கு தான் கொட்டியா தீர்த்திருக்கிறேன்.
அம்மா வணக்கம்.
வாங்க
என்ன சாப்பாடம்மா மத்தியானம்?
கீரை சுண்டலும் சோறு.
கீரை சுண்டலும் சோறுமா சாப்பாடு?
ஓ இன்றைக்கு கறிக்கு ஒன்றும் இல்லை, வேண்டலை. வேலையும் போகல இன்றைக்கு. ரெண்டு நாளாக வேலையும் இல்லை, விட்டதான்.
ஐயோ என்ன சொல்கிறீங்க?
ம் ரெண்டு நாளைக்கு வேலைக்கு போகல. இல்லைண்டா பள்ளிக்கூட செலவு, சாப்பாடு செலவு எல்லாம் கஷ்டம்தான்.
ஆ கீரை சுண்டலும் சோறும் தான் சாப்பாடு அப்போ மத்தியானம்.
இன்றைக்கோ
என்ன சொல்கிறீங்க?
இன்றைக்கு கீரையும் சுண்டல். இன்றைக்கு வேலைக்கு போகல,
ஆ வேலைக்கு போனால் தான் சாப்பாடு.
சாப்பாடு
இப்போ என்ன வேலை செய்கிறீங்க?
ம் தோட்ட வேலை தான். என்ன ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் அடுத்த நாள் போ வேலை செய்யலை, அது தான் சாப்பிட்றது.
கச்சான் சாடுறது.
ஓ எனக்கு இப்போ ஐம்பத்தி மூன்று.
எத்தனை வயசு உங்களுக்கு? ஆ, ஐம்பத்தி மூணு வயசில் கச்சான் சாடுறீங்க இந்த வெயிலுக்கு என்ன மனுஷரை கொள்கிற வெயிலாக கிடக்கு, நாங்களே வெளியில் தெரியலாமே இருக்கு.
ஓ ஓ தலை சுற்று. ஓ ஆனால் அழுக கூட வரும். எத்தனையோ நாள் அழுதுருக்கிறேன் கஷ்டத்தில்.
ஆ
என்ன செய்கிற வந்து அண்டாண்டு உழைச்சாதான் நம்மளோட பிள்ளைகளுக்கு நம்ம அந்த ஒரு பொடிக்கனுக்கு படிக்க வைக்கணுமே.
ஆ யார் யார் வீட்டில் இருக்கிறீங்க?
அவர் இப்போ பத்தாம், நானும் பொடிக்கணும் மகனும்.
மகனா?
ஓ பள்ளிக்கூடம் ஸ்கூல்.
அந்த இப்போ வாசலில் நின்றவரா?
ஓ ஓ அவர் தான்.
ஆ, எத்தனை வயசு?
அவருக்கு பதினாறு வயசு.
யாது
இப்போ தான் பத்தாம் ஆண்டு படிக்கிறார்.
வெளியே வா.
ஓஎல் அடுத்த வருஷம்.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
அவருக்கு சில படிப்பு செலவுக்கே கொப்பியல் வேண்டவே காசு காணாது.
ஆ,
ஆனால் முந்தி கொஞ்சம் உதவி செஞ்சாங்க, இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்போ நீங்கள் தான் அவரையும் படிப்பு படிப்பிச்சோன்ட்டு இருக்கிறீங்க.
ஓ அவரை படி ஓ படிப்பிச்சு எனக்கு நாலு பிள்ளைகள், அதில் மூன்று கல்யாணம் முடிச்சிட்டு
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? ஆ, எல்லோரும் பக்கத்தில் இருக்கணுமா தூரம் இருக்கணுமா?
தூரம் கொஞ்சம் தூர தூரம் வந்து போவோங்கள்.
ஆ,
அதுகளும் இங்கே வேலை வெட்டிகள் கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ அதனால நாங்கள் அதுகள்கிட்ட எதிர்பார்க்குறதில்ல. நான் வேலை செஞ்சு இந்த பொடி இவரை படிக்க வைக்கணும்ன்ட்டு ஒரு கட்டாயம்
இந்தாங்க இருங்க, கதறி.
பிரச்சனை இல்லை, கடையில் இருந்தால் அந்த தெரியும்.
கட்டாயம் இந்த உறுதி நேரம் படிக்கணும் படிக்க வைக்கணும்னு சொல்லி ஒரு இதில் போகிறேன்.
யாது
போனாலும் சில நேரத்தில் விடியல் எழும்பி சமைக்கக்குள்ளே தலை சுற்று சில நேரம் கிருதியாக வரும்.
ஆ,
ஓ வேலை செய்யலை, அது என்னால் என்ன செய்கிற கஷ்டத்தில் போய் செய்கிறேன். இந்த பொடியனை படிக்க வைக்கிறதுக்காக செய்கிறேன்.
நல்லா படிப்பேரா தம்பி?
ஓ படிப்பார் அவர்.
எத்தனாம் பிள்ளை வருவார்?
இப்போ இந்த முறை ஒன்பதாம் பிள்ளை வந்திருக்கார்.
ஆ, கட்டிக்காரண்ணா.
நாற்பத்தி மூணு பிள்ளைகளுக்கு.
நாற்பத் ஓ ஒன்பதாம் பிள்ளை வந்திருக்காரு.
நாற்பத்தி மூணு பிள்ளை இருக்கு.
நான் தான் சொல்கிறேன், நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நீ படித்து சரி ஒரு உத்தியோகம் எடுத்தால் நான் இந்த இருந்து வீட்டில் இருந்து சாப்பிட்றத குடிக்கிறதா செய்ய அப்படின்னு சொல்லி நானும் இவர்கிட்ட கேட்குறது. இவர் வந்துருந்துட்டு ஒரு அந்த காசு கேட்டாங்க, இந்த காசு கேட்டாங்க, இந்த கொப்பி வேண்டாம்னு. நேற்று கூட அஞ்சூறுரூவா காசு வேண்டிட்டு தான் போனார். கொப்பி வேண்டாம், நானூறுரூவா அஞ்சூறுரூவா விற்கிறாங்க ஒரு கொப்பிகள்.
ஆ
அப்படியே கஷ்டத்தில் தான் உடுப்பு கூட உடுப்பு கூட இல்லாமல் ஜீன்ஸும் ஷர்ட்டும் இல்லாமல் நான் ஐயாயிரம் ரூபா கொடுத்து எடுத்து கொடுத்தேன். வேலை செஞ்சு தான். அது ரெண்டு நாள் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி இவருக்கு எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி எடுத்து கொடுக்குறது கஷ்டம்தான். எனக்கு வேலையும் செய்யலை, முந்தி மாதிரி செய்யலை. இப்போ ஏன்னா நான் இவர் செத்து பதி பதினாறு வருஷமாச்சு. நாலு பிள்ளைகளையும் வளர்க்க நான் பெரிய கஷ்டப்பட்டேன். ஓ ஓ வேலை செய்ய கூலி வேலை தான் நான் செய்து செய்து இந்த பிள்ளைகளை வளர்த்தேன்.
ஆ பதினாறு வருஷமாக நீங்கள் தான் ஒத்தையாளாக நின்று இதாக இருக்கிறீங்க.
வளர்த்து அதுகள் அதுகள் விருப்பத்தில் நான் எல்லாம் கல்யாணத்தை கட்டிட்டு அதுக்கு போயிருச்சுக்கு. இப்போ இவரை ஒருத்தரை நான் வளர்க்கணும்னு இருக்கேன். நான் இவரை வளர்த்து ஆளாக்கிட்டா நான் செத்தாலும் அதுக்கு பிறகு கவலை இல்லை. அதான் இப்போ ஓ எனக்கு அவ்வளோ வெறுத்துட்டு மனசு கஷ்டம்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
கூலி வேலை செஞ்சு செஞ்சு எப்படி நெடுக சாப்பிட்டு கொண்டு இருக்கிறதா இந்த பொடியை நான் இன்னொரு நிலைமைக்கு என்னென்னு எடுக்கிறேன்னு நினைக்கிறேன். சரியான நான் துன்பத்தில் தான் இப்போ இருக்கிறேன். சில இடத்துல சாவுமோ ஒரு பொத்த மருந்தை வேண்டி சரி சொத்துல விட்டு அப்படி கூட நினைக்கிறது நான்.
ஐயோ.
இந்த இந்த உங்களுக்கு தெரியும், நான் இத்தனை நாள் கண்ணீர் விட்டுருக்கேன். உங்களோட கடையடியில் போய் கடனுக்கு சாமான்லாம் தருவாங்க அவங்க. அப்படி ஒரு நிலைமையில தான் இருக்கிறேன். இப்போ எனக்கு வேலை செய்யவே இல்லை. வரவே பிள்ளைகள்கிட்ட இந்த கேட்க இல்லாதே அதுகளும் பெரிய கஷ்டம். அதுகளும் ஒரு நாள் ரெண்டு நாள் வேலைக்கு போயிட்டு அது மனுஷி பிள்ளைகளை மனுஷியை பார்க்க தான் சரி.
அவ ஏதாவது தருவினமா வந்து உங்களுக்கு கிடைக்கல என்றாலும் சும்மா காசு எதுவும் தருவினமா?
ஓ எனக்கு எது கீவாறு கொடுத்து கொண்டு இருந்தாங்க. அந்த கீவாறு காசையும் எனக்கு நிப்பாட்டிட்டாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கீவாறு காசு, அதையும் நிப்பாட்டிட்டாங்க.
ஆ.
இப்போ ஏதோ நிப்பாட்டிட்டு ஏதோ மானியம் கொடுக்க போகிறாங்க. அது என்ன கிடைக்குதா எது கிடைக்குதா அது நம்பிக்கை இல்லை. வந்தால் தான் நிச்சயம்.
அப்போ இன்றைக்கு என்ன வேலை உங்களுக்கு ஒன்றும் பெரிய இல்லை அப்படியா?
வேலை இருக்குது, போகலை. எனக்கு வெயிலில் இல்லை. நேற்று போயிட்டு வந்து தான் இரவு முழுக்க தலை சுற்றுன்னு கிடந்தேன் படுத்து. இப்போ தான் எழும்பி இதில் குந்தி கீரையை சரி செஞ்சு சமைக்கணும்.
ஆ.
இந்த விடிய சமைக்கலை என்ன இப்போ கீரை.
ஆ. மத்தியான டைம் ஆகிட்டு இன்னும் முடிய கூட சாப்பிட இல்லை.
ஓ சாப்பிடலை. ஏன்னா அப்படி சாமான் முந்தி அப்படி இல்லை, இப்போ சாமான் விற்கிற விலைக்கு சாப்பிடல. அது ஒரு நேரம் கஷ்டம், சரியான கஷ்டமாக இருக்கும்.
இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் அந்த இப்போ இந்த கச்சான் சார் இது அந்த கூலி வேலைண்டு போனால் அவ்வளோ உங்களுக்கு சம்பளம் தருவாங்க?
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா தருவாங்க.
ஓ அப்படிதான்.
என்ன விடியலேருந்து பின்னேற மட்டும் நிற்கணும்.
ஓ நிற்கணும் வெயிலுக்குள்ளே தலையெல்லாம் சுற்றிக்கிட்டு சில நேரம் விழுந்துருவேன். எத்தனை பேர் தரம் வந்து இருக்க சொல்லிடுவாங்க அந்த காணிக்கிறவங்களை.
ஆ.
ஏன்னா எனக்கு ப்ரெஷர் இருக்குது.
ப்ரெஷர் இருக்குது.
ஓ யோசிச்சு யோசிச்சு நல்லா நினச்சி கவலைப்படுறது அப்படி இந்த என்ன தெரியல ப்ரெஷர்.
அங்கால அங்கால போ.
அப்புறம் காசு கிடந்து கொடுத்து கூட அவர் போய் சீனியையும் மாவையும் வேண்டி வந்து கலக்கி சாப்பிட்டு இருக்கிறார் அவர் மகன்.
ஆ. சீனியை மாவையும் மண்டியா?
ஓ அந்த சமபோசா
ஆ, சமபோசா மாவு வண்டி சாப்பிட்டுட்டு இருக்கிறார்.
அவர் இருக்கிறார்.
ஆ. அப்போ நீங்கள் அதுவும் சாப்பிடல.
நான் தேத்தினி தான் என்னைய கேட்டார், மா வேணுமா? நான் சொன்னேன் வேணான்ட்டு. நான் தேத்தினி சமைப்பேன் மத்தியானத்துக்கு. ஆனால் எனக்கு இப்போ ஏழாவது வேலைக்கு போகிறதுக்கே எனக்கு தோட்டம் செய்கிறதுக்கும் தண்ணி கிண்ணி வசதி ஒன்றும் இல்லை. இங்கே சரியான கஷ்டம் தண்ணிக்கெல்லாம்.
தண்ணியே என்ன வழியில் எடுக்கிறதா இல்லாட்டி இங்கே இருக்கு?
ஓ வெளியில் அந்த குழாயில் தான் எடுக்கிறது தண்ணி.
ஆ, பொது குழாய் கிணறு.
ஓ பொது குழாய். அவ்வளோக்கு அந்த கிணறு அடிப்போம், கிணறு அடித்தா இந்த கிணறு ஒன்று அடித்து தந்தாங்க ஒரு நிறுவனம். அது சரி வராது, தண்ணியே இருக்காது.
ஆ, கிணறு இருக்கா, ஆனால் தண்ணி இல்லை.
தண்ணி இல்லை, தண்ணி இருக்குது இப்போ மழைக்கு இருக்கணும் தண்ணி கொஞ்சம் பேருந்து போட, மற்ற நேரம் இருக்காது.
ஆ. கொஞ்சம் ஆழமாக தோண்டினா தண்ணி இருக்கு, எடுக்கலாம் வேணாம்.
ஆழமாக தோண்டினா எடுக்கலாமோ.
ஆழமா தோண்டினாலும் இந்த பக்கம் இல்லை.
கல் கல் கல்.
ஆ, கல் பூமி.
அங்கால அந்த ரோட்டுக்கு அங்கால அந்த அக்கா கேட்டிங்க அவங்க அவாக்கு அங்கால தான் தண்ணி.
ஆமாம்.
எங்கட ஏரியா பக்கம் தான் தண்ணி, இங்கால இல்லை தண்ணி.
ஆ. ஆ.
நான் எனக்கு என்ன குறிக்கோள்னா இவரை படிச்சே விடணும், படிக்கணும். இப்போ இந்த இடையில கா எனக்கு இயலாமல் இருந்தால் இவரை படிப்பு செலவெல்லாம் யார் பார்க்குறேன்னு யோசிக்கிறேன் நான்.
ம். இப்போ உங்களுக்கு அவற்றை படிப்பு செலவை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு பெரிய சும்மா சொல்கிறாங்க மாதிரி ஏன்னா.
ஓ ஓ படிப்பு செலவு இனி அவர் இனி கேட்குற நேரமெல்லாம் அவருக்கு வாங்க கொப்பி வேண்டாம் அது வேண்டாம், அதுதான் பெரிய பிரச்சனை. புத்த பஸ் காசே ஒரு நாளைக்கு இருநூறுவா வேணும்.
பஸ் காசே இருநூறுவா வேணும்.
ஆ, அதுங்க தூரியா போகிறவர் பள்ளிக்கூடத்துக்கு?
ஓ ஓ செட்டிக்குளம். ஓ
செட்டிக்குளமா? போய் வாரத்துக்கு இருநூறுவா தேவை.
தேவை.
கிழமையில எத்தனை நாளைக்கு வேலைக்கு போவீங்க கூலி வேலைக்கு?
கிழமையில ஒரு நாலு நாள் மூன்று நாள் அப்படி போவேன்.
ஆ.
போனால் இப்போ இந்த அங்கால வருத்தம் எதுவும் வேலையில் இல்லைன்னா வீட்டில் தான் இருக்கணும். வேலை இருந்தால் தான் போகலாம்.
ஆ, போகலாம்.
ஓ தொடர்ந்து வராத வேலை வராது.
வேலையும் தொடர்ந்து வராது என்ன கூலி வேலையை? அதுவும் நீங்கள் ஒரு பொம்பளை இப்போ பொம்பளை ஆளுன்றோடனே இப்போ உங்களை கூப்பிட்றதுக்கு இன்னொரு ஆம்பளை ஆக்களை கூப்பிட்டு அந்த வேலையில் செய்யலாம்னு தான் யோசிப்பாங்க.
ஓ செய்யலாம்னு சொல்லி யோசிப்பாங்க. ஏன்னா நாங்கள் அவங்க செய்கிற வேலை நம்ம இனி வயசு போயிட்டேன், அதனால கொஞ்சம் கஷ்டம்.
ஓ ஓ.
இந்த என்ன செய்கிறது எது செய்கிறது, ஒரு நாளைக்கு வீட்டில் இருந்துட்டா அடுத்த நாளைக்கு என்ன செய்வோம், அடுத்த நாளைக்கு யார்கிட்ட வேண்டுறது, யார்கிட்ட வேலை எங்கே இருக்கும் என்னட்டு போகிறாரு. சில நேரம் வேலை இருந்தால் மம்பட்டி வேலை தான் கூடுதலாக இருக்கும், அதுதான் செய்கிறது கஷ்டம்.
ஆ. அது இந்த வெயிலுக்கு போய் நின்று கொத்துறது சாருறேன்டா.
ஓ தலையை சில கொத்திக்கிட்டே இருப்பேன், தலையை சுற்றி விடுவேன். சில நேரத்தில் கத்துற அழுகிற அழு கண்ணெல்லாம் கலங்கும். சில நேரத்தில் தனியாக வீட்டில் இருக்கிற நேரமும் அழுகுவேன் நான் தனியாக இருந்து.
ஆ.
இப்படியெல்லாம் யோசித்து அவரை நினச்சி கத்துற, நீ இன்றைக்கு இருந்தால் இன்றைக்கு இந்த பொடிகளுக்கெல்லாம் இந்த நிலைமை வருமா, நான் இப்படி இருப்பேன் கஷ்டப்படுவேன் நான் சொல்லி நினச்சி கவலைப்படுறேன் அழுகிறது.
ஆ.
இந்த இவங்ககிட்ட கூட எத்தனையோ நாள் சொல்லி கவலைப்பட்டேன்.
என்ன கடன்கள் கடன் பட்டிருக்கிறீங்களா?
கடன் ஒன்றும் இல்லை, இல்லை கடனுங்கள் ஒன்றும் இல்லை.
கடன் ஒன்றும் இல்லை.
சும்மா சின்ன சின்ன இதுகள் தான். அது கடையில் கொஞ்சம் கடன் அது இது இருக்கும். மற்ற பெருசாக கடனெல்லாம் நான் வைக்கிறேன் இல்லை.
கடன் ஒன்றும் இல்லை.
ஏன்னா நம்ம இருக்கிற நிலைமையில கடனை வச்சா அவங்க நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க எங்களை.
ஓ!
நாளைக்கு ஒரு நஞ்சை கிஞ்ச குடிச்சு சாகுற நிலைமையில தான் வரும்.
அதான். அது சரி.
ஏ ஒரே சாகுற கதையா
அது எனக்கு அதுதான் தோணுது உண்மையாக தான்.
ம்ஹ்ம்.
எனக்கு மனசில் வெறுத்துட்டு வாழ்றதுன்னா இந்த ஒரு பொடியனாக்காக நிற்கிறேன், பொடியனுக்காக இருக்கணும்னு சொல்லி இருக்கிறேன்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
அப்படி கேட்காங்கம்மா. நீங்கள் அவர் நல்லா படித்து உங்களை வந்து பார்ப்பார். நீங்கள் அதெல்லாம் படியாக பார்க்கத்தானே வேணும்.
அவரையும் சில நேரத்தில் பேசுகிறதான், ஏன் இந்த நிலைமையில எனக்கு இந்த செத்தம் இன்றைக்கு நான் இந்த நிலைமையில தானே இருக்கிறேன், இன்னும் ஒரு முன்னத்துக்கு வர இல்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கஷ்டம் தானே படுறேன், நான் வீட்டில் இருந்து சாப்பிடக்கூடியவ எனக்கு இது இல்லையே அப்படின்னு சொல்லி நான் கவலைப்படுறேன். சில நேரம் கவலைப்பட்டு அழுகிறது. இன்றைக்கு தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, நீங்கள் வந்துருந்து சொல்லி அழுகிறேன். இல்லாட்டி என்ற பாட்டை தனியாக நின்று அழுகுவேன்.
ஏஞ்சிட்டு இருக்கோமா போய்
கவலைப்படாதீங்கம்மா. நீங்கள் கஷ்டப்பட்ட இதுகளுக்கெல்லாம் மகன் படித்து நல்ல ஒரு இது ஒன்று கிடைக்கும்.
அதை தான் நானும் கேட்குறேன்,
நாங்க காய
அது மட்டும் நீங்கள் மனமுடையாதீங்க.
கடவுளை நினைக்கிறேன்.
மனமுடையாமல் அவரை படிக்க வைங்க. இப்போ அவர் பத்தாம் ஆண்டு வந்துட்டு இனி என்ன ஒரு ரெண்டு மூணு வருஷம் படிக்க அவர் அப்புறம் வேலைக்கு போக வலிக்கிட்டு வர்றானே.
ஆ அவரும் மற்ற பிள்ளைகள மாதிரி தான் செய்கிறாரோ யாருக்கு தெரியும். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நான் சின்னதுலேருந்து அவங்க அப்பா செத்ததுலேருந்து நான் தான் இருந்து கூலி வேலை அந்த நே நாளில் இருந்து இன்றைக்கு இவருக்கு அஞ்சு மாத குழந்தை. இவர் அவர் சாகிற நேரம் அஞ்சு மாத குழந்தை.
ஆ.
இங்கேருந்து எங்களை மகள்கிட்ட பிள்ளைய இவரை கொடுத்துட்டு பாலுக்கு மாப்பால் வண்டி கொடுத்துட்டு தான் நான் இங்கேயும் வேலை இல்லை, தூரத்துக்கு தான் வேலைகளுக்கு போகிறேன் தங்கி நின்று. அந்த நேரம் எங்களை ஃபுல்லாக சரியான கஷ்டப்பட்டுச்சு இந்த பொடியை நான் வச்சு பார்க்குற அளவில். அப்படி இருந்து அங்கே அங்கே கூலி வேலையில் செஞ்சு அங்கே சமாளித்து இருந்து அதுகளை வளர்த்துட்டேன். அது அந்த நேரம் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் வளர்த்தேன். இப்போ தான் கஷ்டமாக கிடக்கு. இப்போ இயலாது உடம்பு. அந்த நேரம் கொஞ்சம் நல்லா உழைக்கக்கூடிய ஓ பிள்ளைகளை உழைச்சி பார்க்கக்கூடிய இது சிலன்னு இருந்தது.
அந்த நேரம் வயசுகளும் இருந்தது கொஞ்சம். என்ன
இப்போ இயலாது. இப்போ ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் அடுத்த நாள் வேலைக்கு போகக்கூடாதுன்னு எலும்பு இல்லாமல் கிடக்கும், கிடக்கையால் எலும்பை.
அதான் உங்களுக்கு என்ன சப்போ இது ஒத்துழைப்புகள் தருவீரா ம மகன் வேலைகள் செய்கிற இதுகளுக்கு அவர்?
யாரு இவரா? இவருக்கு நான் தான் செய்து கொடுக்கணும். உடுப்பு பள்ளி ஸ்கூல் உடுப்பை கூட நான் வேலை விட்டு வந்து பன்னெண்டு பத்து மணியாக இருந்தால் நான் தான் துவைச்சி போடணும். துவைக்க மாட்டார்.
ஆ
சில நேரம் பஞ்சிலே விளையா இருப்பார். பேசி பேசி தான் துவைக்கிறார். சில நேரத்தில் நான் துவைக்கிறேன், எல்லாம் துவைப்பார்.
அதெல்லாம் நீங்கள் ஆளுக்கு பழக்கணும். அப்போ தான் அவர் கஷ்டங்களை உணர்ந்தா தானம்மா.
அதெல்லாம் பழக்கினாலும் பழகி அவர் உணர்றாரு. அவர் அவருக்கு என்ன அம்மா இருக்குது தானே.
இப்ப இந்த கொஞ்ச நாள் உளுந்து வட்டுக்கு தாய் வளர்ப்ப கொஞ்சம் உளுந்து வட்டி கொடுத்தா ஸ்கூல்
இதுதான்.
ஓ
லீவ்ல
ஆ அப்படி கொஞ்சம் பழக்குங்கம்மா.
கொஞ்சம் விட்டு நான் வந்து
நீங்கள் வேலை செய்கிற இடங்களுக்கு ஆளை கூட்டிக்கின்னு போங்க. நீங்கள் செய்கிற கஷ்டப்படுறத பார்த்தா தான்.
ஆனால் அந்த மம்பட்டி வேலையில் அது அவளை செய்ய தெரியாது. அந்த உளுந்து பட்டு மட்டும் கொஞ்சம் செய்வார்.
ஆ
நான் வெட்டாட்டியும் அவர் எனக்கு வந்து வெட்டி கூட்டிகிட்டு வருவார்.
ஆ
இருக்க சொல்லிட்டு வெட்டு வேணும்.
ஏ இருங்க மிஸ்ஸா நான் வெட்டுறேன் அப்படின்ட்டு.
நல்லா படிப்பேரா?
ஓ படிப்பார் படிப்பார். கொஞ்சம் காணாதுதான்.
காணாதான் நல்லா படிக்கணும்.
டீசன் டீசனுக்கு முதல் விடணும்னு பார்க்குறேன். நான் டீசன் விட்டால் அதுக்கு இனி எவ்வளோன்னு தெரியாது. மாதம் மாதம் கட்டணும் கட்டணும் காசு.
இஞ்சி இஞ்சி பாரு, இஞ்சி.
அதுக்கு டீசனுக்கு விட்டால் தான் கொஞ்சம் படிப்பாருன்னு நினைக்கிறேன் நான்.
ஆ டியூஷன் அங்கே பக்கத்தில் இருக்கா இல்லாட்டி அது செட்டிக்குளம் போகணுமா?
போய் தண்ணி வாங்கிட்டு வா.
பூவரசங்குளம் போகணும். இந்த என்ன நாலாங்கட்டை.
வருஷம் நாலாங்கட்டு
ஓ அதுக்கு சீசன் வேணும், இல்லாட்டி பஸ் காசு ஒரு நாள் வேணும். மாதம் மாதம் அந்த காசு கட்டணும். அதுக்காக சீசனுக்கு இன்னும் விட இல்லை.
இந்த டியூஷன் காசை விட பஸ் காசு கூட
சீசனுக்கு கிழமையில
பஸ் காசு கூட என்ன
இருநூற்றி ஐம்பது ரூபா போறதுக்கு மட்டுமே வவுனியா.
போகிறது போகிறதுக்கு மட்டும்.
வர ஐநூறுரூவா வேணும் ஒரு நாளைக்கு.
ஐயோ அதுக்கு புரியும்பா உழைக்கணும்.
நாங்கள் பொழுதுனைக்கும் செய்யணும். விடிய எட்டரைக்கு வேலை தொடங்கினோம். இங்கேருந்து கொஞ்சம் கன தூரம் போகணும், நடந்து தான் போகணும்.
ஆ
போய் அங்கே எட்டரை சரியாக எட்டரைக்கு வேலையை தொடங்கணும். தொடங்கினா சரியாக பன்னெண்டரை மட்டும் வேலை வேலை செய்யணும். அங்கே பத்து மணிக்கு தேத்தண்ணிக்கெல்லாம் தருவாங்க. தேத்தண்ணி அதை குடிச்சிட்டு கொஞ்சம் ஒரு அரை மணிக்கெல்லாம் இருப்போம்.
ஆ
பேருந்து பன்னெண்டரைக்கு வேலை விட்டு வந்து பேருந்து ரெண்டு மணிக்கு தொடங்கினா ரெண்டு மணிக்கு பிறகு வெயிலுண்டா சொல்லி வேலை நிற்கவே இல்லாது. அப்படி வெயில் அடிக்கும். சில நேரத்தில் களைப்பும் வந்துடும். மம்பட்டி அடுத்தது மம்பட்டி கொத்தே இல்லாமல் இருக்கும். என்ன செய்யறேன்னு கொத்துறதான் எங்களை இதை காட்டக்கூடாது, மற்ற இடத்துல சம்பளம் பண்ணுறேன் நாங்கள் கொத்துறது. சில நேரத்தில் ம இது இது வந்துட்டுன்னு சொன்னால் போய் விழுந்து சில நேரம் ஒருக்கா விழுந்துட்டேன் காணிக்கலையே. விழுந்து வந்து அந்த காணிக்காரங்க தூக்கி கொண்டு போய் தண்ணியெல்லாம் பறிக்கி தெளித்து கொஞ்ச நேரம் இருங்கன்னு அன்றைக்கு வேலை செய்ய விட இல்லை. சேர்ந்து நான் என்னத்துக்கு சம்பளம் சும்மா வேண்டக்கூடாதுன்ட்டு போய் வேலை செஞ்சு திருப்பி பின்னால் வந்தேன். அப்படியே எனக்கு இருந்து இருந்துட்டு தலையை சுற்றி விழுவும். சில நேரத்தில் சமைக்கிற நேரமே அடுப்படியில் கூட சில நாள் தலையை சுற்றிட்டு கீழே டக்குன்னு குந்திடுவேன். இந்த காலையில் தான் கூடுதலாக தலை சுற்றாது. பிரஷர் இருக்காது.
ப்ரெஷருக்கு தானோ அது ப்ரெஷர் தலை சுத்தும்.
ஓ ஓ தானே காலையிலையும் சாப்பிட்றல,
சரியா. ஆ மருந்துகள் என்ன குடிக்கிறீங்களா? எதுவும் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தானே மருந்து குடிக்கிறதுக்கு என்ன?
ஒன்றும் எடுக்கிறல. அதெல்லாம் அடுத்து அங்கே போனேன்னு சொன்னால் கண்ட கண்ட வருத்தங்கள் எல்லாம் சொல்லுவாங்க.
ஆ
அதுக்கும் பார்க்க அங்கே போய் அந்த அதில் கீழே இருக்கிறத விட வேலைக்கு போயிடலான்னுட்டு போகிறது.
அப்போ
ஆ
அப்போ சாப்பிடலாம். நானும் இருந்தா வழியாக சமைச்சு தருவீங்க.
ஓ ஓ வடியா சமைச்சேன். கீரை சுண்டி
அவன் ஒரு முட்டை பொரியல் பொரிச்சா அப்போ அதில் எனக்கு என்னன்னு தெரியுங்க.
காணும். அதில் ஒரு சில தர நாளாக நாலாக பிரிப்போம்.
வெள்ளண்டாலும் வெட்டா பிரியிற மாதிரி நாங்கள் ஒரு முட்டையை நாலா பிரித்து சாப்பிடலாம்.
ஓ ஓ நாலாக பிரித்து சாப்பிடுவோம்.
சரி அம்மா, சந்தோஷம். நீங்கள் அப்படி சொன்னதே சந்தோஷம்.
ஆ ஆ
மற்றதம்மா, சரி இப்போ என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஆ
இப்போ உங்களுக்கு ஏதாவது உதவியோ இல்லாட்டி அதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஏன்னா மா மாதம் தான் காசு தந்து தானே, சாமான் தந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனால் பொடிங்கிற படிப்பு செலவுக்கு கொஞ்சம் எனக்கு உதவி செய்யணும்.
ஓ
அதுக்காக வேறு எதிர்பார்க்க நான் எதிர்பார்க்கல. எனக்கு என்ன அது வேணும் இது வேணும்னு நான் கேட்கல. ஏன்னா மாதாந்தம் ஏதோ உங்களுக்கு ஓ பெரிய ஒரு ஆது.
மகன் படிப்புக்கு ஏதாவது ஒன்று செஞ்சாலும் அது ஒரு பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும் தானே.
ஓ
நீங்கள் செய்கிற வேலையில் குடும்ப இதாக பார்த்து கொள்ளலாம் என்ன.
பார்த்துக்கலாம். ஓ
வேறு என்ன இப்போ டியூஷன் போகிறதுகள், கொப்பி புத்தகங்கள், மற்றது பஸ் காசுகள், அதெல்லாம் அதெல்லாம் காசு என்ன.
ஓ ஓ அதுக்கு அவ்வளோ அப்படிதான். ஓ அப்படி அவ அவருக்கு உதவி செஞ்சாலே எனக்கு போதும். எனக்கு எனக்கு தான் செய்யணுமென்ட்டு இல்லை. நான் அங்கனைக்கு ஒரு ரெண்டு மாதிரிக்கு ரெண்டு நாள் ஒரு நாள் கூலியை செய்து சாப்பாட்டை சமாளிச்சுக்குவேன் நான்.
ம் ம். ஆனால் என்னண்டாமா, இப்போ அவருக்கு நாங்கள் படிக்க ஏதாவது உதவி செய்கிறோன்னு சொன்னால் அவர் அதை சரியான முறையில் பிரியோசனமாக பயன்படுத்தணும் என்ன.
ஓ ஓ ஓ
இந்த காலங்களில் செய்தானே, இந்த காலங்களில் வர இந்த பிள்ளைகள் அது இதுகள் காசுகளை கண்டோட கண்டு குழப்படிகள் அது இதுகள் கூடுறதுக்கு ஆ கையில் நீங்களே எல்லாம் பார்க்குறது என்ன.
ஓ அதுதான். ஓ அளவோட காசுகளெல்லாம் நான் கொடுக்குறேன் இல்லை தானே அவர் கையில். ஓ எல்லாம் பார்த்து கொள்வது.
அதான் நல்ல விஷயம், அப்படித்தான் இருக்கணும்.
ஓ அவருக்கு ப இந்த பஸ் காசு மட்டும் கொடுத்து விட்றது, மற்றபடியெல்லாம் நான் தான் பார்க்குறது.
ஆ ஆ
அப்படி என்ன காசுகளை கொடுத்துட்டு அங்கே கொண்டு நடந்தாலும் அது நமக்கு அது சாதாரணமாக போயிடும். நான் இந்த ஒரு இந்த பொடியனை ஒரு ஆளை வளர்த்து எடுத்துட்டேன்னா அதே காண மட்டும் தான் நான் இருக்கிறேன்.
ம்
நல்லா படிக்க தான் சொல்லி வேற கேட்டு கொண்டிருக்கேன்.
ம்
மற்றதெல்லாம் படிப்பில் எல்லாம் இதாகிட்டு இவர் ஒருத்தர் தான் கடைசியாக.
ஆ
ஆனால் இவர் படிக்கக்கூடிய ஆள்.
ஆ
ஆனால் அந்த கஷ்ட நிலைமையில அப்படி இருக்கிறார்.
அதானே என்ன.
ஓ இனி வேலை வெட்டிகள் செய்தால் தானே நம்மளை சீவியம். ஆனால் வேலையும் பெ பெருசாக எனக்கு செய்யலாம். ஒரு கிழமையில ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் அப்படி தான் செய்யலாம். செஞ்சுட்டு இந்த அடுத்த நாள் வந்து கிடக்க வேண்டியதுதான். இனி அவ்வளோதான். இனி அடுத்த வருஷமெல்லாம் நான் நினைக்கல வேலை வெட்டிகள் செய்வேன். இந்த வருஷத்தோட சரியெல்லாம்.
உடம்பு அதுக்கு பிறகு வீடு கொடுக்குமான்ற சந்தேகம் தானே.
ஓ எங்க சந்தேகம். அப்போ அடுத்த அடுத்த இது மா வருஷத்துக்குன்னா நானும் வேலைக்கு போகாட்டி சரி வீட்டில் இதுதான்.
அப்படி யோசிக்காங்க. நீங்கள் இப்போ எத்தனை உங்களுக்கு ஐம்பத்தி எத்தனை வயசுன்னு சொன்னீங்க?
ஐம்பத்தி மூன்று
ஐம்பத்தி மூணு வயசு. ஐம்பத்தெட்டு வயசு மட்டும் நீங்கள் சட்டப்படி இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நல்ல
இருந்தால் நல்லா.
சட்டப்படி இருந்து நல்லா வேலை செய்வீங்க. அதுக்கப்புறம் இருந்து அப்புறம் மகனை பார்ப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
ம்
நீங்கள் மனசளவில் சலிச்சு கொள்ளாதீங்க ஏன்னா
மனசில்
மகன் உங்களை பாப்பா.
ஆ ஓ அதான் அதுக்கு பிறகு மகன் உங்களை பார்ப்பான்.
மகன் தான் பார்க்கணும்.
நீங்கள்
மகன் பார்க்குறாரா என்ன செய்கிறாரா அந்த அப்படி தான் பார்ப்பாங்கன்னு தான் நான் இருந்து நினச்சி கொண்டிருந்தேன். ரெண்டு ரெண்டு பொடிகள் ஆ கட்டிட்டாங்க.
அதான் ரெண்டு படியில்
அப்போ இவனும் என்ன செய்கிறானோ யாருக்கு தெரியும் அந்த நேரம். அப்படி தான் நான் நினச்சி வளர்த்தேன். நான் இப்போ கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைகளை வளர்க்குறேன். நாளைக்கு நான் வீட்டில் இருந்து சாப்பிடக்கூடியதுக்கு இந்த பிள்ளைகள் சம் உழைச்சி தரங்கன்னு நினச்சேன், கவலைப்பட்டு நினைச்சேன். ஆனால் அது நடக்கலை.
நடக்குமாம்மா? சரி, அவையே விடுங்க. அவையே ஏதோ குடும்பங்கள் இதுக்குள்ள போய் அப்படி இதாக இருந்தோம். ஆனால் இவர் உங்களுக்கு எல்லாமே இவர் பார்த்து உணர்ந்தவர் தானே. இப்போ வரைக்கும் நீங்கள் இந்த முதுமையிலையும் நீங்கள் இப்போ அவருக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க இந்த வெயிலுக்கு போய்.
ஓ
அப்படி இருக்க இவர் அப்படி உங்களை கைவிட மாட்டேன், யோசிக்காதீங்க.
பாப்பா கஷ்டம்தான். இங்கே வந்ததுலேருந்து ஒரே கஷ்டம்தான் எங்களுக்கு. ஆனால் அவரும் கொஞ்சம் குடிச்சு குடிச்சு தான் அவர் இப்படி செஞ்சு போனது. நாங்கள் வாழ்க்கையில எல்லாம் துன்பப்பட்டு தான் இருக்கிறோம்.
கவலைப்படாதீங்கம்மா. நீங்கள் உங்களோட கடமையை வடிவா செய்யுங்க. நீங்கள் இவ்வளோ காலம் உங்களோட பிள்ளைகளை இப்படி வளர்த்து போட்டு இப்போ நீங்கள் கஷ்டப்படுறன்றதை உண்மையாக ஏற்றுக்கொள்ளல.
நான் அப்படி தான் அப்படி தான் நினச்சி வளர்ந்து அது பிள்ளைகளை பார்த்தேன் நான். ஆனால் இப்போ சின்னதெல்லாம் இருக்குதுகள் பெருசாக வளர்ந்தானே நீ பார்க்குங்கள் உழைச்சி நான் வீட்டில் இருந்து சாப்பிட்டு கொண்டு அதுகளுக்கு சமைச்சு கொடுத்து கொண்டு இருப்பேன்னு தான் நான் நினைச்சேன். கடைசியாக இப்போ வேலைக்கு போயிட்டு வந்து நான் சமைக்கிறது அளவில் இருக்கிறேன். சில நேரத்தில் இல்லாட்டி நான் சொல்லுவேன், நீ கடையில் எதுவும் வேண்டி சாப்பிடு, நான் எனக்கு சமைக்கலான்னு படுத்துருவேன் சில நேரம். ஆனால் சில நேரத்தில் நினைக்கிறது தான் ஒரு மாதிரி இருந்த வேண்டி குடிப்போம் நினைக்கிறேன். இந்த பொடியை நான்
ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் கேட்க
இல்லை, உண்மையாக தான் அவ்வளோ அதுக்கு மனசில் வெறுத்துட்டு எனக்கு அவ்வளோ கஷ்டத்தில் அனுபவிச்சிருக்கேன் நான். அவ்வளோ கஷ்டத்தை நான் அனுபவிச்சு பிள்ளைகளை வளர்க்கணும்னு சொல்லி வளர்த்தேன். இன்றைக்கு தான் சந்தர்ப்பம் வந்திருக்கேன் எனக்கு அழணும்னு இப்படி சொல்லி கத்துவேன்னு சொல்லி அவ்வளோ மனது அளவில் நான் பாதிச்சிருக்கேன்.
எனக்கே கதை வருது இல்லை அம்மா, என்ன கதைக்குன்னு எனக்கு தெரியாமல் இருக்கு.
இன்றைக்கு தான் சந்தர்ப்பம் வந்திருக்கு எனக்கு கடவுள் விட்ட வழி போல கிடக்கு.
அழாதீங்கம்மா, அழாதீங்க,
நான் தனியாக இருந்தா அழுவேன். அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன் தம்பி நான்.
யோசிக்காதீங்கம்மா. நீங்கள் இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் பெரிய ஒரு இந்த பாரத்தை சுமந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ பிள்ளைகளை கரை சேர்த்து போட்டு இப்போ கடைசியாக இவருக்காக நீங்கள் நின்று பாடுபட்டு இருக்கிறீங்க. இது ஒரு பெரிய விஷயம். அம்மான்றது எல்லா இடத்துலையுமே ஒரு வித்தியாசம்.
எல்லாரும் கேட்பாங்க, என்ன நீ இப்படி இருக்கிற உடம்ப பாரு எப்படி இருக்குன்னு. என்ன செய்ய, நான் எனக்கு வாழ்நாள் முழுக்க அப்படியே உழைச்சி உழைச்சி சா சாகிற அன்றைக்கு உழைச்சி வச்சுட்டு தான் சாகணும்னு என்ன தலையெழுத்து.
நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்குமாம்மா. இவரை வடிவா நீங்கள் படிப்பீங்க.
நான் தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். அவர் நல்லா படித்தாருன்னா எனக்கு
ம்.
சந்தோஷம் தான் நினைக்கிறேன் நான்.
நான் என்ன செய்கிறேனோ இல்லையோ உங்களோட இதுக்கு கட்டாயம் ஒரு இது ஒன்று எடுத்து தருவேன். நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா. உங்களோட இந்த கண்ணீருக்கு நிச்சயமாக நான் வேறு யாரும் எதுவும் உதவி செய்கிறாங்களோ இல்லையோ, நான் எந்த சார்பில் உங்களுக்கான ஒரு உதவியை நான் செய்வேணும்மா. இது நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வாக்கு தந்துட்டு போகிறேன். வீடியோக்காகன்னு சொல்ல இல்லை, எனக்கு இது எனக்கு வார்த்தை இல்லை எனக்கு.
இல்லை
சொல்ல தெரியும்
ஏன்னா அவ்வளோ மனசில் கவலை இருந்து இன்றைக்கு தான் கொட்டியா தீர்த்திருக்கிறேன்.
நீங்கள் அழுதுட்டீங்க, நிறைய அழுதுட்டீங்க. இப்போ உங்களுக்கு மனம், இப்போ நாங்கள் போன உடனே மனம் கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். என்ன இவ்வளோ நாள் இதில் யார்கிட்ட எல்லாம் சொல்லி அழுகிறேன்னு.
யார்கிட்ட சொல்லி அழு ரெண்டு சரியாக இருந்தேன். இன்றைக்கு தான் சுதந்திரம். இல்லாட்டி தனியாக சில நேரம் அழுதுவேன். அழுதுட்டு இந்த பாடல எழுந்திருந்தேன். ஆனால் அந்த நேரம் ஆ ஓ மானகி விளங்கும்
மகன் ம மகனுக்கு இதெல்லாம் விளங்கணும். தம்பி நிற்கிறேதா?
விளங்கும்.
விளங்கும்
தம்பி வாடா.
படிப்பான் நல்லா, குடும்பத்துல அக்கறை இருக்கு தாயில. என்ன வெள்ளை உடுப்பு மட்டும்தான் கழுவ மாட்டான்.
இருடா பக்கத்துல இரு, அம்மா பக்கத்துல இரு இரு.
படிக்க என்ன குத்தல்கள்
என்ன படிப்பியா? நல்லா படிப்பியா? படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி கிடைச்சா படியா படிப்பியா? குளப்படியில் இருக்கும் போகிற நீ இல்லை?
இல்லை இல்லை அதுக்கு
இப்போ தெரியும் தானே ஊர்களுக்கு நிறைய குளப்படியில் இதுகள் வருது. அப்போ ஆ அதான் அப்படித்தான் இருக்கணும்.
ஒரு தடவை சேர மாட்டான்.
சரியா? குளப்படியில் போகக்கூடாது. அம்மா பேர் எங்களுக்கு இந்த வயசுல விளாங்க, நாங்களும் இந்த வயசுலேருந்து தானே வந்து நாங்கள். அது எல்லாருக்குமே, உனக்கு மட்டுமண்டு இல்லை.
இல்ல வேற அண்ணாக்களை பார்த்து இவர் திருத்தம்.
ஓ அதான் நீ என்ன ஒரு நிலைமையில இருந்தாலும் அம்மாவோட அந்த அம்மா உனக்காக இப்போ இந்த வயசுல வேறு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தஞ்சு வயசுல ஐம்பத்தி மூணு வயசுல அம்மா உனக்காக இப்போ கஷ்டப்பட்டு இருக்கிறேன்.
எங்கட அம்மாலாம் வேலைக்கே போறாங்க, வீட்டு வேலையை தான்.
ஓ ம் இந்த வெயிலுக்கு நீ ஒரு அரை மணத்தியாலம் போய் ஒரு மம்பட்டியை போட்டு அதுக்கு வேண்டாம் அந்த புல்லை வெட்டி பார் எப்படி இருக்க முடிஞ்சு யோசிச்சு பார். ஒரு அரை மணத்தியாலம் இந்த வெயிலுக்கு ரெண்டு பேர் எங்களுக்கு சும்மா இந்த வெயில நடந்து வரவே சரியான கஷ்டமா.
இந்த இதை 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 கொத்துங்கனால பஞ்சு போடுறாங்க. நான் இப்படி இரவும் அங்கே மம்பட்டி வேலை செஞ்சுட்டு பகல் முழுக்க இரவு வந்து எல்லாம் செதுக்கணும்.
அதான் சொல்கிறோம்.
இப்பயும் காலமே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் செதுக்கணும்.
என்ன தம்பி, நான் சும்மா வீடியோக்காக உனக்கு அப்படி கதைக்கிறேன்னு நினைச்சிடாத. எனக்கு அம்மா பாதின சரியான கவலையாக போயிட்டு. படிவா படி, நான் உனக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி ஒன்று எடுத்து தருவேன். சரியா? டியூஷனுக்கும் போகணும். சரியா? கட்டாயம் நான் ஷுவராக எடுத்து தருவேன் உதவி உண்டு. வடிவாக படியுங்க, படிக்கிறதுக்குரியது அம்மா அவரை ப வடிவாக படிப்பீங்க நீங்கள்.
ஓ
கட்டாயம் முதல்ல போய் கஷ்டப்படணும்னு யோசிக்காங்க.
இவர் படிக்கணும்னு தான் எனக்கு ஒரு ஆசை. ஆனால் இந்த என்ன இப்போ பத்தாம் ஆண்டு படிக்கிறாரு. வாரமாக வருஷம்தான் ஓயல் போல என்ன.
ம்
அதோட படிப்பு முடிஞ்சிருந்தானே ஓயலோட.
ஓயல் என்ன மாதிரி பாஸ் பண்ணுவீங்களா தம்பி?
ஆ ஓ
வடிவாக படிக்கணும் என்ன?
அதுதான் பாஸ் பண்ணணும்னு தான்
பாஸ் பண்ணுவான்.
பாஸ் பண்ணணும்.
நினைக்கிறேன்.
பாஸ் பண்ணி ஏழு படித்து உங்களை சொந்தமாக இந்த காலில் நின்று ஏதாவது ஒன்று செய்கிற நிலைமைக்கு வரணும். கேம்பஸுக்கு போகிறதோ சரி, இதை நாங்களும் இந்த கேம்பஸ் எல்லாம் முடிச்சு போட்டு தான் வந்திருக்கிறோம். நாங்களும் நிறைய கஷ்டங்கள் அது எல்லாம் எல்லாம் கடந்து தான் வந்து நாங்கள்.
ம் கஷ்டம் யாருக்கு இல்லை, எல்லாத்துக்கும் தான் கஷ்டம்.
ஓ அது எல்லாருக்கும் கஷ்டம்தான். அந்த வயசு பிறகு முயற்சி முயற்சி தான் முக்கியம்.
எல்லாரும் நம்மள நம்மள இதில் முயற்சியில் தான் இருக்குது காரணம் முக்கியம்.
இப்போ உங்களோட அம்மா சில நேரம் எனக்கு இயலாதுன்னுட்டு அவ தன் வேலையை பார்த்துட்டு இருந்திருந்தா உன் நிலைமையை யோசிச்சுப்பார்.
இருந்தா இருந்திருந்தா இன்றைக்கு மற்ற ஊரில் எத்தனை எத்தனை பிரச்சனைகள் நடக்குது.
ம்
அப்படி நாங்கள் ஒரு இதுக்கு போய் நாங்கள் ரெண்டு நாளைக்கு தின்னுட்டு இங்கே ரெண்டு நாளைக்கு தின்னுட்டு இருந்தாலும் இந்த பிள்ளைகள் போகிற கதி என்ன?
ம் ம்
அப்படி வளர்த்தே இன்றைக்கு அம்மா காசு தான், அம்மா காசு தான். நான் பிள்ளைடி என்னென்னு போகிறது பள்ளிக்கூடம் வந்துவார்.
ம்
நான் சொன்னேன், வேலை இருந்தால் உனக்கு கொண்டு தருவேன், வேலை இல்லாட்டி என்ன செய்கிறது அப்படின்னா நான் போக மாட்டேன் என்னை பள்ளிக்கூடம் அப்படின்னு. நான் அதுக்காக நான் போகிறது இல்லை. நின்று நிப்பாட்டிடுவேன் ஒரு நாளைக்கு சரி பள்ளிக்கூடத்தை அதுக்காக போகிறது இல்லை.
ம்.
இருக்கிற உடம்ப பாரு.
ரெண்டையும் உழைச்சி வச்சுட்டு தான் சாகணும். தலையெழுத்து.